எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 27ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இந்தியாவின் எந்த மாநிலத்தின் மொய்தம்ஸ் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அசாம் மாநிலம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அசாம் மாநிலத்தின் மொய்தம்ஸ் வந்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இந்தியாவிலேருந்து 42 தலங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. லாஸ்டாக தான் வந்து சாந்தி நிகேதன், மேற்கு வங்க மாநிலத்தின் சாந்தி நிகேதன் யுனெஸ்கோ பட்டியலில் சேர்க்கப்பட்டது. அதே மாதிரி கர்நாடக மாநிலத்தின் ஹொய்சாளர் கோவில்கள் வந்து சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதன்படி 42 தலங்கள் யுனெஸ்கோ பாரம்பரிய தலங்கள் வந்து இந்தியாவிலேருந்து இடம்பெற்றிருக்கு. இப்போ 43வது உலக பாரம்பரிய சின்னமாக இந்தியாவிலேருந்து 43வது உலக பாரம்பரிய சின்னமாக அசாம் மாநிலத்தின் மொய்தாம்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. மொய்தம்ஸ் அல்லது மொய்தாம்கள் சொல்லலாம். மொய்தாம்கள் அப்படின்னா புதை மேடுகள். ஸோ அசாம் மாநிலத்தில் ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சி புரிந்த அகோம் வம்சத்தினுடைய தான் இந்த மொய்தாம்கள் அப்படிங்கிறது. ஸோ மொய்தாம்கள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் இல்லையா, இப்போ இந்தியாவிலே வந்து முதன்முறையாக 46வது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவுடைய 46வது அமர்வு வந்து தில்லியில் தொடங்கப்பட்டிருக்கு. இதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கூட்டத்துல தான் இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் அசாம் மாநிலத்தின் மொய்தாம்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே அசாம் மாநிலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா காசிரங்கா தேசிய பூங்கா, அடுத்து மானாஸ் தேசிய பூங்கா ஆகியவை வந்து இடம்பெற்றிருக்கு. இப்போ அறிவிக்கப்பட்ட இந்த மொய்தாம்கள் வந்து அசாம் மாநிலத்துடைய மூன்றாவது உலக பாரம்பரிய சின்னம். அசாம் மாநிலத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட மூன்றாவது பாரம்பரிய சின்னம் தான் இந்த மொய்தாம்கள். ஸோ அசாம் மாநிலத்துடைய முதலமைச்சராக இருப்பவர் யாருன்னா ஹிமந்த பிஸ்வா சர்மா. ஸோ இப்போ இந்த மொய்தாம்கள்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அஹோம் வம்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அசாமில் வந்து 1222லேருந்து 1826ஆம் ஆண்டு வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க ஆட்சியின் போது பார்த்தீங்கன்னா இந்த அஹோம் வம்சத்தை சேர்ந்தவங்க உயிரிழக்கும் போது, ஸோ அந்த வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள், மகாராணிகள், பிரபுக்கள் ஆகியோர் வந்து உயிரிழக்கும் போது அவங்கள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மணல் மேடுகளில் வந்து புதைக்கிறது வழக்கமாக இருந்திருக்கு. ஸோ அதுதான் வந்து மொய்தாம்கள். அந்த மணல் மேடுகளை தான் நம்ம மொய்தாம்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மணல் மேடுகள் பார்த்தீங்கன்னா பிரமிடு வடிவத்தில் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 300 மணல் மேடுகள் இந்த மாதிரி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுலேயே முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதிகமான மணல் மேடுகள் எங்கே இருக்குது அப்படின்னா அகோம் வம்சத்துடைய தலைநகரான சராய்தியோல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மொய்தாம்கள் வந்து உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இப்போ சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த மொய்தாம் அப்படிங்கிற வார்த்தைங்கிறது பார்த்தீங்கன்னா பிராங் மைதாம் அல்லது மைதாம் அப்படிங்கிறதுலேருந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா அடக்கம் அல்லது ஆவி அப்படிங்கிறது தான் இதோட மீனிங், மொய்தாம் அப்படிங்கிறதோட மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க.
நெக்ஸ்ட் யுனெஸ்கோ பற்றி பார்க்கலாம். யுனெஸ்கோ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? United Nations Educational Scientific and Cultural Organisation, அதாவது ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் பண்பாடு அமைப்பு. ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1945ஆம் ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குது அப்படின்னா பாரிஸ்ல இருக்கு. இதோடைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவங்க யாருன்னா அட்சய் அசௌலே. இரண்டாவது கேள்வி, உலகின் மிக உயரமான சிங்குன்லா சுரங்கப்பாதை எங்கு அமைக்கப்படுகிறது? Answer option B, Ladakh. So லடாக்ல தான் உலகிலே மிக உயரமான சிங்குன்லா சுரங்கப்பாதையானது இப்போ அமைக்கப்படுது. கவனிங்க, நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். ஸோ நேற்றைய தினமான ஜூலை 26ஆம் தேதி வந்து கார்கில் போர் வெற்றி தினமானது கொண்டாடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கார்கில் போர் அப்படிங்கிறது 1999ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடைபெற்றது. இதில் இந்தியா வந்து வெற்றி பெற்றது. ஸோ இந்த கார்கில் போர் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 26ஆம் தேதி நிறைவடைஞ்சது. ஸோ அதில் வெற்றி பெற்றது இந்தியா தான் வெற்றி பெற்றது. ஸோ அதை நினைவு கூறும் வகையில் தான் இந்த தினம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 26ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. ஸோ இது 3 மாதங்களுக்கு இந்த போர் வந்து நடைபெற்றது. இப்போ எதுக்காக இதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த கார்கில் போர் வெற்றி தினத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து லடாக்கு சென்றிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா லடாக்ல வந்து உலகிலே மிக உயரமான சுரங்கப்பாதையை கட்டுவதற்கான கட்டுமான பணிகளை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த சுரங்கப்பாதையோட நேம் தான் சிங்குன்லா சுரங்கப்பாதை. ஸோ இந்த சுரங்கப்பாதை பார்த்தீங்கன்னா லடாக் மற்றும் ஹிமாச்சல் பிரதேசம் இடையே வந்து நிமுபதம் தர்சா சாலையில வந்து 15,800 அடி உயரத்துல வந்து அமைக்கப்படுது. ஸோ அடியில பார்க்கும்போது 15,800 அடி உயரத்தில் அமைக்கப்படுது. மீட்டர்ல வந்து 4,800 மீட்டர்ல அமைக்கப்படுது. ஸோ இந்த சிங்குன்லா சுரங்கப்பாதை பார்த்தீங்கன்னா 4.1 கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த சுரங்கப்பாதை அமைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா லடாக்குடைய லே பகுதிக்கு வந்து எல்லா பருவ காலத்துலையுமே தடையில்லாத போக்குவரத்தை அங்கே உள்ள மக்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. மேலும் அதை தொடங்கி வச்சுட்டு பிரதமர் மோடி அவர்கள் பேசிய போது பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்துடைய 370வது பிரிவின் கீழ் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தானது ரத்து செய்யப்பட்டு இப்போ ஆகஸ்ட் 5ஆம் தேதியோட 5 ஆண்டுகள் நிறைவு பெறுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் இளம் ஒலிம்பிக்ஸ் நடுவர் யார்? Answer option B, Kabilan Sai Ashok. So இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் நடுவராக பங்கேற்கக்கூடிய இளம் நபர் தான் கபிலன் சாய் அசோக் என்பவர். ஸோ இந்தியாவின் இளம் ஒலிம்பிக்ஸ் நடுவர் யார் அப்படின்னா கபிலன் சாய் அசோக். ஸோ இந்த கபிலன் சாய் அசோக் என்பவருடைய வயது வந்து 32. ஸோ இவர் வந்து நம்ம இந்தியாவுடைய முன்னாள் சர்வதேச குத்துச்சண்டை வீரர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் வந்து குத்துச்சண்டையில் நடுவராக இவர் வந்து களமிறங்குகிறாரு. ஸோ இந்த உலக இவரை பற்றி பார்த்தோம்னா இந்த கபிலன் சாய் அசோக் அவர்கள் வந்து உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் வந்து ஒரு போட்டியில், அதாவது உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் ஒரு போட்டியாளராகவும் அதே மாதிரி பின்னர் நடுவராகவும் செயல்பட்டு வரக்கூடிய முதல் இந்தியர் வந்து இந்த கபிலன் சாய் அசோக் என்பவர் தான். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் வந்து நடுவராக களமிறங்கக்கூடிய 4வது இந்தியரும் இந்த கபிலன் சாய் அசோக் தான்.
நான்காவது கேள்வி, கேலோ இந்தியா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2018ஆம் ஆண்டு. கேலோ இந்தியா திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து விளையாட்டுகளை வந்து மேம்படுத்துறதுக்காகவும் விளையாட்டு வீரர்களுக்கு வந்து நிதி உதவிகளை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் கேலோ இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இந்தியாவில் விளையாட்டுகளை வந்து மேம்படுத்தணும், அதை வந்து வளர்ச்சி அடைய செய்யணும் அப்படிங்கிறதுக்காக 2018ஆம் ஆண்டு அப்போது விளையாட்டு அமைச்சராக இருந்த கர்னல் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர் என்பவர் தான் இந்த கேலோ இந்தியா திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இப்போ எதுக்காக நம்ம இதை பார்க்குறோம்னா, இப்போ 4 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு இந்த கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் வந்து அதிக அமௌண்ட் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடுக்கு கம்மியாக தான் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அதனால இந்த ஸ்கீம் பற்றி நம்ம பார்க்குறோம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஒலிம்பிக்ஸ் வரலாற்றிலேயே முதன்முறையாக எந்த நதியில் தொடக்க அணிவகுப்பு நடைபெற்றது? Answer option A Seine. So பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று ஜூலை 26ஆம் தேதி வந்து ஒலிம்பிக்ஸ் விளையாட்டு போட்டிகள் பாரிஸில் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் தொடங்கப்பட்டது 33வது ஒலிம்பிக்ஸ் போட்டிகள். ஸோ இந்த 33வது ஒலிம்பிக்ஸ் போட்டி, எப்போதுமே ஒலிம்பிக் போட்டி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா தொடக்க அணிவகுப்பு, அதாவது ஓப்பனிங் செரமனி வந்து நடக்கும். ஸோ இந்த ஓப்பனிங் செரமனி பார்த்தீங்கன்னா ஸ்டேடியமில் தான் நடத்தப்படும். ஸோ முதன்முறையாக பார்த்தீங்கன்னா நதியில், சென் நதியில், பாரிஸில் இருக்கக்கூடிய சென் நதியில் வந்து இப்போ இந்த ஓப்பனிங் செரமனி வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான கேள்வி, இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ ஒலிம்பிக் போட்டி, இந்த 33வது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியுடைய தொடக்க விழாவில், தொடக்க அணிவகுப்பில் நம்ம இந்தியாவுடைய தேசிய கொடியை யார் ஏந்தி சென்றாங்க? இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணிருங்க. அப்படி ஏந்தி செல்றவங்க எந்த ஸ்போர்ட்ஸை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ 33வது ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் வரலாற்றிலே முதன்முறையாக அதோடைய தொடக்க விழாவில் பார்த்தீங்கன்னா தொடக்க விழாவுடைய அணிவகுப்பானது சென் நதியில் வந்து நடத்தப்பட்டிருக்கு. எந்த நதினா சென் நதி. இந்த வருஷம் நடத்தப்படக்கூடிய இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னா கேம்ஸ் வைட் ஓப்பன் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பாரிஸ் நகரில் இப்போ ஒலிம்பிக் போட்டி தொடங்கப்பட்டிருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த போட்டி வந்து பாரிஸில் நடந்திருக்கு. அது எப்போனா 1924ஆம் ஆண்டு. ஸோ பாரிஸில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 3 தடவை வந்து இப்போ 2024ஆம் ஆண்டு நடைபெறுவது மூன்றாவது முறை. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 1900 அடுத்து 1924 ஆகிய ஆண்டுகளையும் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றிருக்கு. ஸோ அதன்படி 3 முறை இந்த ஒலிம்பிக் போட்டியை நடத்தக்கூடிய இரண்டாவது நகரம் அப்படிங்கிற பெருமையை வந்து பாரிஸ் நகரம் பெற்றிருக்கு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லண்டன்ல வந்து 1908, 1948, 2012 ஆகிய 3 முறை வந்து ஒலிம்பிக் போட்டிகளானது நடத்தப்பட்டிருக்கு லண்டன்ல. ஆறாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் ஆட்சிக்குழு கூட்டத்தின் எத்தனையாவது பதிப்பு புதுடெல்லியில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 9வது பதிப்பு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நிதி ஆயோக்குடைய 9வது கூட்டமானது புதுடெல்லியில தொடங்கப்பட்டிருக்கு.
ஸோ நிதி ஆயோக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திட்டக்குழுவுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டதான் நிதி ஆயோக். ஸோ திட்டக்குழுவை நீக்கிட்டு 2015ஆம் ஆண்டு ஜனவரி 1 தேதி வந்து இந்த நிதி ஆயோக் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ நிதி ஆயோக்கோட தலைவராக இருப்பவங்க யார் அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள். ஸோ யார் பிரதமராக இருக்காங்களோ அவங்க தான் நிதி ஆயோக்கோட தலைவராக இருப்பாங்க. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் பார்த்தீங்கன்னா இப்போ நிதி ஆயோக்குடைய 9வது கூட்டமானது புதுடெல்லியில தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்துடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா விக்ஷித் பாரத் அட் 2047. ஸோ வளர்ந்த பாரதம் அட் 2047. ஸோ நம்ம இந்தியாவை வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்றுவதற்கு நம்ம என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தில் வந்து விவாதிக்கப்படும், ஆலோசிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பாக திட்டங்களை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு நம்ம என்னென்ன பண்ணணும், இது தொடர்பாக இந்த கூட்டத்தில் வந்து ஆலோசிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஏழாவது கேள்வி, CRPF நிறுவன தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் July 27. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜூலை 27ஆம் தேதி தான் CRPF, அதாவது சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் நிறுவன தினமானது அனுசரிக்கப்படுகிறது. So central reserve police force அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1939ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் தேதி தொடங்கப்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் தான் இதை வந்து தொடங்கியிருக்காங்க. எதுக்காகனா அப்போ வந்து மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சொத்துக்களை வந்து போராட்டக்காரர்கள்ட்டேருந்து அவங்க வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த CRPF அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா அரச பிரதிநிதி காவலர் படை அப்படிங்கிற பேரில் தான் தொடங்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 1949 மத்திய சேம காவல் படை சட்டம் இயற்றப்பட்டு மத்திய சேம காவல் படை, அதாவது CRPF அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சாங்க. ஸோ இந்த CRPF வந்து ஃபர்ஸ்ட் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1939ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி தான் தொடங்கப்பட்டது. ஸோ அதை தொடங்கப்பட்ட தினமான ஜூலை 27ஆம் தேதி தான் நம்ம CRPF நிறுவன தினமாக கொண்டாடிட்டு வரோம். இந்த மத்திய ரிசர்வ் போலீஸ் படையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இது மத்திய காவல் ஆயுத படைகளில் ஒன்று. இது உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கிட்டு வருது. ஸோ மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறது, அங்கே நடைபெறக்கூடிய கிளர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய பணியில வந்து இந்த CRPF ஆனது ஈடுபடுது. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, சூரிய ஒளி மூலம் வரலாற்றிலேயே அதிகபட்சமாக எந்த மாநிலம் மின் உற்பத்தி செய்துள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சூரிய ஒளி மூலமாக அதிக மின்சார உற்பத்தி செஞ்சு நம்ம தமிழ்நாடு இப்போ சாதனை படைச்சிருக்கு. கவனிங்க, இப்போ சூரிய ஒளி மின் உற்பத்தி மூலமாக பார்த்தீங்கன்னா அதிக அளவு மின்சாரம் தமிழகத்தில் வந்து இப்போ உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. அதாவது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 5512 மெகாவாட் மின்சாரமானது உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டதுல அதிகபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி 5398 மெகாவாட் சூரிய சக்தி மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டதான் அதிகபட்சமாக இருந்தது. ஸோ அந்த சாதனையை முறியடிச்சு 5512 மெகாவாட் மின்சாரமானது சூரிய ஒளி மூலமாக உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு தமிழகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, அப்துல் கலாம் நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 27ஆம் தேதி. ஸோ அப்துல் கலாம், ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவு தினமானது ஜூலை 27ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை பற்றி பார்த்தோம்னா அவருடைய ஃபுல் நேம் என்னன்னா அவுல் பகீர் ஜைனுலாப்தீன் அப்துல் கலாம் அப்படிங்கிறது தான் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய முழு பெயர். ஸோ இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி ராமேஸ்வரத்துல தான் பிறந்திருக்காரு. எப்போ காலமானாங்க அப்படின்னா 2015ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி தான் காலமா இருக்காங்க. மேகாலயா மாநிலத்தின் ஷில்லாங்ல வந்து இவர் காலமானார். ஸோ அப்துல் கலாம் அவர்களை பற்றி பார்த்தோம்னா இவர் தான் இந்தியாவுடைய ஏவுகணை மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏவுகணை நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ அவர் வந்து இந்தியாவுடைய விண்வெளி விஞ்ஞானி மற்றும் அரசியல்வாதி. அப்துல் கலாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய 11வது குடியரசுத் தலைவராக 2002ஆம் ஆண்டுலேருந்து 2007ஆம் ஆண்டு வரைக்கும் பொறுப்பு வகித்திருக்காரு. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதானது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து 1981ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. 1990ஆம் ஆண்டு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். ஸோ நம்ம தமிழ்நாட்டின் திருநெல்வேலியில பார்த்தீங்கன்னா பொருணை அருங்காட்சியகமானது அமைக்கப்பட்டு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் 2016ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. அதாவது மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமைகளை வந்து நிலைநிறுத்துறது, அவங்களை பாதுகாக்கிறது, சமூகத்துல பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து எல்லாரையும் நடத்துற மாதிரி சமமாக நடத்துறது, இது போன்றவற்றிற்காக மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் சட்டம் 2016ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. நெக்ஸ்ட் பிரதமர் ஜன ஆரோக்கிய திட்டம். இது வந்து ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் தகுதி உள்ளவங்களுக்கு வழங்கப்படுது. இது ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் தான் செயல்படுத்தப்படுது பிரதமர் ஜன ஆரோக்கிய திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள குடும்பங்களுக்கு வந்து மருத்துவ காப்பீடானது இலவசமாக வழங்கப்படுது. ஸோ 12.34 கோடி குடும்பங்களை சேர்ந்த 55 கோடி பேர் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் பயனாளிகளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 5 லட்சம் வரைக்கும் இந்த திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீடு அளிக்கப்பட்டு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்னிபா திட்டம். ஸோ முப்படைகள், அதாவது இராணுவ படை, விமானப்படை, அடுத்து கடற்படை, இந்த முப்படைகளுமே 4 ஆண்டுகள் ஒப்பந்த அடிப்படையில் வீரர்களை தேர்வு செய்யக்கூடிய திட்டம் தான் அக்னிபா திட்டம் அப்படிங்கிறது. அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஆகஸ்ட் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் லாஸ்ட் இயர் ஜூன் டு இந்த வருஷம் மே வரைக்கும் உங்களுக்கு மந்த்லி current affairs டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ Only Test Batch மட்டும் போதுன்னா fees 250. வித் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோட படிக்கிறதுக்கு மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸோட உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் வந்து 550. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கான எப்படி பே பண்ணலாம் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. Current affairs 1 year subscription. அது எப்படி அப்படின்னா இப்போ இந்த வருஷம் ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து நெக்ஸ்ட் இயர் 2025ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் daily current affairs PDF, monthly current affairs PDF, weekly test, monthly test. So இதெல்லாம் வந்து உங்களுக்கு குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஸோ இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இது 1 இயர் வேலிட்டி இருக்குது. ஸோ இதுக்குள்ள ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் வந்து 600 ருபி. இதையுமே டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து குரூப் 2க்காக Maths Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. சயின்ஸ் பேட்ச் வந்து ஆகஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த Upcoming test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இந்தியாவின் எந்த மாநிலத்தின் மொய்தம்ஸ் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அசாம் மாநிலம். இரண்டாவது கேள்வி, உலகின் மிக உயரமான ஷிங்குன்லா சுரங்கப்பாதை எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் லடாக். மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் இளம் ஒலிம்பிக்ஸ் நடுவர் யார்? ஆன்சர் கபிலன் சாய் அசோக். நான்காவது கேள்வி, கேலோ இந்தியா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2018ஆம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, ஒலிம்பிக்ஸ் வரலாற்றிலேயே முதன்முறையாக எந்த நதியில் தொடக்க அணிவகுப்பு நடைபெற்றது? ஆன்சர் சென். ஆறாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் ஆட்சிக்குழு கூட்டத்தின் எத்தனையாவது பதிப்பு புதுடெல்லியில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 9வது பதிப்பு. ஏழாவது கேள்வி, CRPF நிறுவன தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 27ஆம் தேதி. எட்டாவது கேள்வி, சூரிய ஒளி மூலம் வரலாற்றிலேயே அதிகபட்சமாக எந்த மாநிலம் மின் உற்பத்தி செய்துள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஒன்பதாவது கேள்வி, அப்துல் கலாம் நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 27ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.